வணக்கம். தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு best YouTube channel Chennai Trading Academy. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க், முந்நூறுரூவா ஸ்டாக், முந்நூறுரூவாக்கு பிலோவில் இருக்கிற ஒரு கம்பெனி பேங்க்கு. ஏழு ரூபா அறுபது காசு ஒரு ஷேருக்கு dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிவிடெண்ட்கான எக்ஸ்டேட்டு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸு, இந்த dividend நமக்கு பெனிஃபிட் கொடுக்குமா இன்வெஸ்டாருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபா ஸ்டாக்கோட ப்ரைஸு. ஆக்சுவலாக இந்த ஸ்டாக்கு கடந்த அஞ்சு வருஷத்தில் நூற்றி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் நாற்பத்தேழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரு ஷேருக்கு கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூறுவா கிட்ட இருந்தது, இப்போ முந்நூறுரூவா கிட்ட இந்த ஸ்டாக் டர்ன் ஆயிருக்கு. முக்கியமாக பேங்க் ஆஃப் பரோடா ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது பதினெட்டு மடங்கு இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தி மூணு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் பன்னிரெண்டு புள்ளி நாலு, Mutual fund எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். இப்போது கார்ப்பரேட் ஆக்ஷனில் dividend அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜூன் இருபத்தி எட்டு வர வெள்ளிக்கிழமை ஏழு ரூபா அறுபது காசு டிவிடெண்ட்கான ஒரு எக்ஸ் டேட்டு. ஸோ இந்த dividend நம்ம ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம பை பண்ணால் இந்த dividend நமக்கு எலிஜி ரிசீவ் ஆகிறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது. Large cap stock Bank of Baroda, public sector துறையில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க். இதில் என்ன இன்னொரு ப்ளஸ் அப்படின்னா dividend ஈல்டு ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் கம்பெனி மெயின்டைன் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் பேண்டமிக்கில் நாற்பது ரூபாய்க்கு கீழே வந்த இந்த ஸ்டாக்கு அங்கேருந்து இப்போது இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு மேலே இப்போ ரிசீவ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடியது பேங்க் மர்ஜருக்கு அப்புறம் பேங்க் ஆஃப் பரோடாவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்றது இந்த பர்ஃபார்மன்ஸ் மூலியமாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டாக்கோட அடுத்த லெவலுக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல் இல்லை டார்கெட் என்னவாக இருக்கும்? இப்போது ரீசெண்டாக இந்த Election result எக்ஸிட் போல் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பன்னிரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆன பேங்க் ஆஃப் பரோடா ரிசல்ட்டில் பதினாறு பர்சன்டேஜ் ஃபால் ஆச்சு. பட் ஆனால் அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ரெக்கவர் ஆகி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அகைன் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்குது. இந்த லெவலை கடந்தால் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பேங்க் ஆஃப் பரோடா பொறுத்த வரைக்கும் இப்போது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கோட இம்பேக்ட் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா கடந்த நாலு குவார்ட்டரில் இல்லாத அளவுக்கு எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அதாவது கவர்மெண்ட் ஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. Mutual fund கம்பெனிஸ் ஹோல்டிங்ஸ் வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுக்கு ரீட்டைன் ஆகிருக்கு. ஸோ எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் ரைஸ் ஆகிருக்கிறது பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு ஒரு ஸ்லைட் பாசிட்டிவ். அதை தவிர இப்போ இந்த ஸ்டாக்கு கடந்த அஞ்சு வருஷத்தோட ஹைக்கு மேலே இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது ஒரு ஸ்ட்ராங்கான ப்ளஸ். ரெண்டாவது, இந்த த்ரீ ஹண்ட்ரட் ரெசிஸ்டன்ஸை கடந்தால் த்ரீ ஃபிஃப்டி டு த்ரீ செவன்ட்டிக்கான ஒரு டார்கெட்டும் இந்த ஸ்டாக்கில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Chennai Trading Academy தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுறதுக்கான பெஸ்ட் யூடியூப் சேனல். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்கும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.